Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் புதிர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான். மேலும் பல குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்தை நான் சொல்லிடுறேன் இப்போது, ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய முதல் எழுத்து தான், மூன்று எழுத்து சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. அதற்கு அடுத்தபடியாக ஆங்கிலத்தில் வந்து லென்த் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, லென்த் அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல்னு சொல்லலாம். அதே போல் அகலம் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஒரு சொல்லையும் சொல்லி நாம் சொல்லுவோம். இது வந்து விளையாட்டுகள்லையும் இந்த சொல்லை பயன்படுத்தின விளையாட்டுக்கள் உண்டு. அதாவது தாண்டுதல் அப்படிங்கிறதுக்கு முன்பாக வரக்கூடிய மூன்றெழுத்து சொல். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் விடையை எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.